இல்ல, இது இப்போ bjp வந்தா இதை எப்படி வேற என்ன மாதிரி நிர்வாகம் பண்ண முடியும்?
மேடம், எங்களை பொறுத்த வரைக்கும் எங்களை பொறுத்த வரைக்கும் மேடம், ஒரு கோவிலினுடைய பணம் என்பது அந்த கோவிலை சார்ந்துதான் இருக்க வேண்டும், இருக்க முடியும் என்பது எங்களுடைய கருத்து.
இதே மாதிரி என்ன?
உதாரணத்திற்கு இப்ப இன்னைக்கு ஷாம்பி காம்ப்ளெக்ஸ் கட்டுறீங்க, சமயபுரம் மாரியம்மன் கோவில்ல, திருவண்ணாமலையில ஷாம்பி காம்ப்ளெக்ஸ் பல நூறு கோடிகள் கோயிலினுடைய பணம் தேவையா அப்படிங்கிறது முதல் கேள்வி. கோவிலினுடைய பணத்தை எடுத்து யாரோ ஒரு கான்ட்ராக்டர் கொடுத்து ஷாப்பிங் காம்ப்ளெக்ஸ் கட்டுறீங்க, அது வேண்டாம். அந்த கோவிலை சுத்தி இருக்கக்கூடிய எல்லா கவர்மெண்ட் ஸ்கூலுக்கும் காலை உணவு, மதிய உணவு, இரவு உணவு கொடுப்போம். கவர்மெண்ட் ஸ்கூலுடைய அப்கீப்புக்கு ஒரு ஒரு கோயிலும் மாசம் வருஷம் மூணு லட்சம் கொடுக்க வைப்போம். அந்த அந்த கவர்மெண்ட் ஸ்கூலுக்கான புக்ஸை வாங்கி கொடுப்போம். மிட் டே மீலை பார்த்துக்கலாம். ஒரு ஒரு கோயில் ஒரு ஆர்ட்ஸ் காலேஜ், ஒரு இன்ஜினியரிங் காலேஜ் நடத்தட்டும். அந்த கோவில் நிர்வாகம் பண்ணட்டும். எஜுகேஷனை எல்லா பக்கம் ஈஸியா கொண்டு போகலாம். ஏன்னா அந்த கோவில் திருவண்ணாமலை இருக்குன்னா திருவண்ணாமலை சுற்றி இருக்கக்கூடிய பகுதிகளுக்கான அடிப்படை வசதி வசதிகளுக்கு அந்த கோவிலுடைய பணத்தை பயன்படுத்தும். இதான் எங்க பாயிண்ட். நீங்க twelve percent administrative fee, four percent auditing fee, மிச்சம் இருக்கிற எயிட்டி ஃபோர் பர்சன்ட்ல இனோவா காரு, ஜேசி கட்டுற ஆபீஸ், இதெல்லாம் கோயில் பணத்தை கட்ட சொல்லி அறநிலைத்துறை சட்டத்திலேயே இல்லை. இது எல்லாம் மாத்தணும். நாங்க கோவில் பணம் என்பது ஹிந்து மக்கள் மட்டும் நான் சொல்லிங்க, அந்த ஏரியா அந்த சமுதாயத்தில் இருக்கக்கூடிய எல்லா மக்களுக்கும் அதை பயன்படுத்துவோம், கோவில் சுற்றி இருக்கக்கூடிய பகுதி. ஆனா இன்னைக்கு உங்களுடைய கான்செப்டே ஃபெயிலியர். சரி, பட்ஜெட் ப்ரொவிஷன் ஏதாச்சும் கொடுத்துருக்கீங்களா டிஎன்ஹெச்ஆர்என்சிக்கு? பட்ஜெட்ல நான் ஒரு அமௌண்ட்டை ஒதுக்கி இருக்கேன், தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய சிறு சிறு கோயில் நான் புதுப்பிச்சிருக்கேன், பெரிய கோயிலுக்கு கும்பாபிஷேகம் பண்ணாங்க, நாங்க வந்ததுக்கு அப்புறம் ஹெச்ஆர்என்சி ஆயிரம் கோயில் கட்டி இருக்கு. ஒரு கோயில் நீங்க கட்டியிருக்கீங்களா? கிராமத்துல சிதிலமடைஞ்ச கோயிலை எத்தனை ஹெச்ஆர்என்சி எடுத்து புதுப்பிச்சிருக்கு? பக்கத்துல இருக்கிற கோயிலுடைய பணத்தை எடுத்து அந்த கோயில் பக்கத்துல இருக்கிற கிராமத்துல சிதிலமடைஞ்ச கோயில்ல நீங்க புதுப்பிச்சிருக்கீங்களா? அதை சொல்லுங்க, நான் பாராட்டுறேன். நீங்க வரலினா கூட திருவண்ணாமலை கோயிலுக்கு பணம் கொடுக்கறதுக்கு டோனார் வருவான், கும்பாபிஷேகம் நடக்கும். பழனிமலைக்கு சேகரண்ணன் போலனா கூட நானும் போவேன், இன்னொருத்தரும் போவாங்க, உண்டியல்ல பணம் போடுவோம், நடக்கும். சின்ன கோயில் என்ன பண்ணிருக்கீங்க? இன்னைக்கு நீங்க போங்க, ஆதித்ய சோழன், ராஜராஜ சோழனுடைய தாத்தா கட்டின கோயில் இருக்கு கங்கை கொண்ட சோழபுரம் பக்கத்துல. கோவில போய் பாருங்க, எவ்வளவு சிதிலம் அடைஞ்சு கிடக்கு. அதையும் புதுப்பிக்க மாட்டீங்க. கங்கை கொண்ட சோழபுரத்துக்கு போங்க, அங்க இருக்கிற சிவன் கோயில் எப்படி ஏன் புதுப்பிக்க மாட்டீங்க? உள்ளூர்ல இருக்கக்கூடிய அம்மன் கோயில் ஏன் புதுப்பிக்கல? இது எதுவுமே பேசாம ஒரு தாத்தா வந்து பேஷ் பேஷ் நல்லா இருக்கீங்கன்னா உடனே எங்களுக்கு வந்து சர்டிபிகேட் கொடுத்துட்டாங்க, dmk சூப்பர் நீங்க புரிஞ்சுக்கிட்டா நான் என்ன பண்றது?